Praise the Lord. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 6வது வசனம். உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். ஆமேன். யாக்கோபு தான் பிறந்த நாள் முதற்கொண்டு தான் மரணமடையும் வரை தன்னை வழிநடத்தி வந்த தேவனுடைய செயல்களை நினைத்து நன்றி செலுத்தினான். ஆம், முதலாவது தன் அண்ணனுக்கு பயந்து தன் பெற்றோரின் சொல்லை கேட்டு தன் மாமன் லாபான் வீட்டுக்கு பிரயாணம் சென்றபோது இரவில் தன் தலையில் ஒரு கல்லை வைத்து படுத்திருந்தபோது தேவன் அவனிடம், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன் எனவும், நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். யாக்கோபு அந்த ஸ்தலத்திற்கு பெத்தேல் என்று பெயரிட்டான். மேலும் யாக்கோபு, என்னோடே இருந்து நான் போகிற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோடே திரும்பி வர பண்ணுவார். ஆனால் கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார். நான் தூணாக நிறுத்தின இந்த கல் தேவனுடைய வீடாகும். தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசம பாகம் செலுத்துவேன் என்று பொருத்தனை பண்ணி கொண்டான். ஆதியாகமம் 35வது அதிகாரத்தில் நாம் பார்த்தால், யாக்கோபின் வழிகளிலெல்லாம் அவனை பாதுகாத்த தேவன் அந்த பெத்தேலில் பலிபீடத்தை உண்டாக்கச் சொல்கிறார். உடனே யாக்கோபு தன்னையும் தன்னோடு இருந்தவர்களையும் சுத்தம் பண்ணி வஸ்திரங்களை மாற்றி, ஆம், உலகத்தால் கரைப்படாத இரட்சிப்பின் வஸ்திரத்தை தரித்தவர்களாய் அனைவரையும் தன்னோடு பெத்தேலுக்கு அழைத்து கொண்டு போய், எனக்கு ஆபத்து நேரிட்ட நாளில் எனக்கு என்னுடைய விண்ணப்பத்துக்கு உத்தரவு அருளி செய்து நான் நடந்த வழியிலே என்னோடே கூட இருந்த தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்குவேன் என்று சொல்லி தன் வழிகளிலெல்லாம் உடனிருந்து தன்னை காத்த தேவன் செய்த நன்மைகளை நினைத்து தேவனுக்கு நன்றி செலுத்தி பலிபீடத்தை கட்டி அந்த ஸ்தலத்திற்கு ஏல் பெத்தேல் என்று பெயரிட்டான். ஆம் பிரியமானவர்களே, தேவன் அவனை நீ போகிற இடத்திலெல்லாம் நான் உன்னை காத்து திரும்பி வர பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அந்த காரியம் நடக்கும்போது முதலாவது தேவனுக்கு அவன் நன்றி செலுத்துகிறவனாக காணப்படுகிறான்.
பின்னதாக தன் மகன் யோசேப்பு மரித்து விட்டான் என்று துக்கித்திருந்த யாக்கோபுக்கு தன் மகன் யோசேப்பு உயிரோடு இருக்கிறான், தன்னை வரச் சொன்னான் என்ற செய்தியை கேட்டதும் மகிழ்ச்சி அடைகிறான் அவன். ஆனாலும் அவன் உடனடியாக தன் மகனை நான் பார்த்து விட வேண்டும் என்று சந்தோஷ மிகுதியில் அவன் உடனே செல்லாமல், முதலாவது அவன் தன்னை உண்டாக்கிய, தன்னை வழிநடத்திய, தன்னுடைய துக்கத்தை மாற்றிய தேவனை நினைத்து தனக்கு உண்டான யாவையும் சேர்த்து கொண்டு தேவனுக்கு பலியிட்டானாம். ஆம், நன்றி எறிதல் உள்ளவனாக அவன் தேவனை முதலாவது மகிமைப்படுத்தி இருக்கிறான். பின்னதாகவே தன்னுடைய மகனை பார்க்க எகிப்துக்கு சென்றான். ஆம், பின்னதாகவும் யாக்கோபு தன்னுடைய முதிர் வயதிலே தன்னுடைய கண்கள் மங்கலாகி பார்க்க கூடாத நிலைமை இருந்தபோது கூட தன் மகன் யோசேப்பின் பிள்ளைகளை அவன் ஆசீர்வதித்து, பின்னதாக தன் மகன் யோசேப்பை ஆசீர்வதிக்கும் போது தேவன் செய்த செயல்களுக்கு நன்றியறிதல் உள்ளவனாக ஆதியாகமம் 48:15 உள்ளது போல் அவன் யோசேப்பை ஆசீர்வதித்து, என் பிதாக்களாகிய ஆபிரகாமும் ஈசாக்கும் வழிபட்டு வணங்கிய தேவனும் நான் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் என்னை ஆதரித்து வந்த தேவனும் எல்லா தீமைக்கும் நீங்கலாக்கி என்னை மீட்ட தூதனுமானவர் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாராக என்று கூறி தன் வழிகளிலெல்லாம் தன்னை நடத்திய தேவனை மகிமைப்படுத்தி தன் பிள்ளைகளிடம் தேவனை பற்றி அறிவிக்கிறான். தேவன் செய்த செயல்களை ஒவ்வொரு நாளும் நினைவு கூர்ந்து அதற்கு நன்றி செலுத்துகிறவனாக காணப்படுகிறான். மேலும் தேவன் எந்த இடத்தில் வைத்து அவனுக்கு வாக்கு கொடுத்தாரோ அந்த இடத்தில் வந்து அவன் நன்றி பலியை செலுத்துகிறான். நாமும் நாம் பிறந்த நாள் முதற்கொண்டு இந்நாள் வரை நம்மை மீட்டு வழிநடத்தி கொண்டு வருகிற, நம்மை மரண பரியந்தம் பாதுகாத்து நடத்தும் தேவனுக்கு நம் குடும்பத்தோடு சேர்ந்து நன்றி செலுத்த தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. ஆமென்.